வெல்கம் டு சேலம் ரீசேல் ரியல் எஸ்டேட் நம்ம சேனலுக்கு மொத மொதல் வந்துருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள் வீட்டு மனைகள் தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம் அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம் அது நம்ம ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டா செக் பண்ணிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கங்க ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க நம்ம சேலம் பொன்னமாப்படையிலிருந்து வளசூர் போகிற வழியில் மன்னார்பாளையம் பிரிவுக்கு ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க டோட்டலாக இடத்துல எழுநூத்தி ஐம்பது சட்ட வீடுங்க மேற்கு வசி காட்சிங்க வீட்டுக்கு பதினஞ்சு அடி ரோடு வசதி இருக்குங்க நல்ல தண்ணி வசதி இருக்குங்க போர் வசதி இருக்குதுங்க வீட்டோட விலை நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க அவர் வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க சேலம் பொன்னமாப்பேட்டையிலிருந்து வலசூர் போகிற வழியில் மன்னார் பாளையம் பிரிவுக்கு ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க டோட்டலாக எழுநூற்றம்பது சரடி இடத்துல எழுநூற்றம்பது சரில வீடுங்க மேற்கு வசதுங்க ஒன் பி வீட்டுக்கு வீட்டுக்கு அடி ரோடு வசதி இருக்குங்க நல்ல தண்ணி வசதி இருக்குங்க போர் வசதி இருக்குங்க வீட்டோட விலை நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துறவங்க வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க அவரு வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவோங்க அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலயமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க நன்றி வணக்கங்க